Mukunda Mukunda Krishna Mukunda Mukunda வரம் தா வரம் தா பிருந்தாவனம் தாவனம் தா. நான் நார்மலா ஒரு வீட்ல மூணு மருமக, ஒன் ஆஃப் the மருமக நீங்கன்னு தான் சொன்னாங்க.
ஓகே. ஆ.
அதுக்கப்புறம் பார்த்தா அந்த மாமியார் தான் வந்து அந்த கமாண்டிங்கான ஒரு மாமியாருன்னு நான் பயந்து போயிட்டேன் ஃபர்ஸ்ட்.
<laughs>
என்னது நானா? வனம் தாவனம். எனக்கு சீரியஸே வராது ஆக்சுவலி.
ம்.
நான் சீரியஸ்லயே காமெடி பண்ணிட்டு இருப்பேன். அங்க வந்து நான் ஃபர்ஸ்ட் எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபியூ ஃபியூ டேஸ் வந்து ரொம்ப ரொம்ப எனக்கே ஆர்டிஃபிஷியலா இருந்தது.
கஷ்டமா இருந்தது.
மா என்ன பண்ற அது அது எனக்கு அந்த மூஞ்சி முகுந்தா முகுந்தா டிபெண்டன்சி வேணும் நமக்குன்னு ஒருத்தர் வே- அதெல்லாம் reality, bitter truth, you have to accept it. அது ஜென்ஸாக இருந்தாலும் சரி, லேடிஸாக இருந்தாலும் சரி, ஏன் தனியாக வாழ? யாராவது ஒருத்தர் வேணும் வேணும் எனக்கு யாராவது ஒருத்தர் பார்த்துக்கணும்னா வேண்டாம். நாளைக்கு என் பொண்ணு என்னை பார்த்து இண்டிபெண்ட்டாக இருக்கணும். நான் அவகிட்ட சொல்லிக் கொடுக்கறதே இதுதான். I am not against love. நான் அவகிட்ட சொல்லுவேன், பட் நோ your worth. இப்போ கல்யாணம் பண்ணிட்டோங்க தானே அவன் என்ன இடிச்சாலும் இல்லை நாதா சுவாமின்ட்டு நீ உட்காந்தேன்னு வையேன்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
So எப்படி நீங்க ஃபினான்ஷியலி எப்படி how you manage, like ஏதாவது ஒரு லோஸ்ன்னு வந்துச்சுன்னா என்ன என்ன பண்ணுவீங்க? How you
நான் my father is very smart in finance actually.
Ah
So everything my father holds.
Okay.
எங்கள் அப்பா தான் எனக்கு ஃபினான்ஷியல் அட்வைசர்.
ம்ஹ்ம்.
என் டேடி வந்து எனக்கு இன்னைக்கு நான் ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட்டாக இருக்கேன்.
ம்.
I am proud to say that. இப்போ ஒரு மாதம் எனக்கு ஒர்க் இல்லை, த்ரீ மந்த்ஸ் எனக்கு ஒர்க் இல்லை, நான் வீட்டில் இருக்கேன்னா கூட I will not be ஐயோ நம்ம நெக்ஸ்ட் மந்த் என்ன பண்ணுவோம், no.
ம்.
I am not in that situation. God has put me in such a level that I'm I'm okay.
ம்.
ஓகேவா?
ம்.
அப்படி இருக்கும்போது இதுக்கு காரணம் எங்கள் அப்பாவை தான் நான் சொல்லுவேன். My back phone என்னோட டேடியால தான். நான் எனக்கு வந்து எங்கள் அப்பா நிறைய அட்வைஸ் கொடுப்பார். இப்படி செலவு பண்ணி, be smart in spending, be smart, don't buy all the cheap stuffs.
ம்.
சும்மா இதை வாங்குறது, ட்ரெஸ்ஸை வாங்குறது ஆன்லைனில் போய் இப்போ அந்த ட்ரெஸ்ஸை யூஸ் பண்ணுறேன்னா வாங்கு, இல்லைன்னா Don't by, எல்லாத்தையும் தூக்கி எஃப்டியில் போடும்பார்.
ம். ம்.
நானுமே அப்படி தான். I don't spend like இப்போ ரொம்ப முக்கியம் ஒரு ஷோக்கு போகிறேன் அப்படின்னா யா அதுக்கு வந்து if I am getting a good payment, ஒரு ஐம்பதாயிரம் ரூபா வாங்குறேன் அப்படின்னா ஒரு பத்தாயிரம் ரூபா நான் ட்ரெஸ் செலவு பண்ணுறது தப்பு கிடையாது.
ம். தப்பு இல்ல. ம்.
நான் வாங்குற பத்தாயிரம் ரூபாய்க்கு போய் ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு நான் ட்ரெஸ் வாங்கினா நான் எதுக்கு அங்கே போகிறேன்?
புரியுது. ம்.
This is how I manage my finance.
Finance.
I don't buy cheap stuffs. I don't buy unwanted things because I have a daughter and I am very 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 particular about spending money.
ம். So speaking of daughter அப்படின்னு இருக்கும்போது, நீங்கள் சொல்லியிருந்தீங்க அந்த டூ மந்த்ஸ் ஆஃப் இதுலேயே வந்து நீங்கள் ஒர்க்குக்கு போக ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்ட்டு.
ம்.
So balancing work and personal life அப்படின்னு ஒன்று இருக்கும்ல. ஏன்னா டாட்டர் வந்து அஃப்கோர்ஸ் அப்பா பார்த்துக்கிறாருன்னு, பட் அம்மாவோட அரவணைப்பும் இருக்கணும்ல. ஸோ மேஜராக அந்த ஒர்க் லைஃப் பேலன்ஸ்லாம் எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க?
மார்னிங்ல கிளம்பி போயிட்டேன்னா டேடி பார்த்துப்பார், எல்லாம் பண்ணிப்பார்.
ம்.
நான் எப்படினாலும் ஈவினிங் ஒரு செவன் செவன் தேர்ட்டிக்குள்ளெல்லாம் வந்துருவேன்.
ம்.
வந்துட்டேன்னா அதுக்கப்புறம் ஃபுல்லா பேபியை நான் தான் வச்சு கொஞ்சி எல்லாம் பண்ணுவேன். அது குழந்தையா இருக்கிற வரைக்கும் தெரியாது.
ம்.
சரியா? யார் கையில ஹோல்ட் பண்றா? Obviously my warmth will be there with her. நான் வந்து அவளை கட்டி பிடிச்சி கொஞ்சின்னு எல்லாம் பண்ணியிருப்பேன்.
எஸ்.
ஆனா எங்க அப்பா அந்த ஒரு குழந்தைக்கு அம்மா இந்த கேப்ல இல்லைங்கிற அஹ், அந்த ஒரு இதுவே வர வைக்கல. எங்க டேடி ஃபீலே கொடுக்கல.
ஃபீலே குடுக்க மாட்டேன். ம்.
எங்க அப்பா அப்படி பார்த்துப்பாரு எங்க அப்பா.
ஓகே. ஸோ அந்த அவுட்டோர் ஷூட் அந்த மாரிலாம் போனா கூட்டு போயிடுவீங்களா?
அஹ், நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் அவுட்டோர் ஷூட்ஸ் நான் ஒத்துக்க மாட்டேன்.
போன ஓகே. ம்.
அப்போ வந்து எனக்கு வீட்டில் வந்து எனக்கு கூட வந்து ஹெல்ப்பர் ஒருத்தவங்க இருந்தாங்க, மைதிலின்ட்டு.
ம்.
அவங்க இப்போ தான் ரீசெண்டாக வேலையை விட்டு போனாங்க.
ம், ம்.
ஃபோர்டீன் இயர்ஸாக என் கூட இருந்தாங்க.
வாவ்!
அப்போது அவ வந்து கொஞ்சம் இன்னும் எ- எங்க அப்பாவுக்கு சமைச்சு கொடுக்கறது, குழந்தைக்கு இது பண்ணுறது.
ம்.
ஏன்னா ஒரு டைமுக்கு அப்புறம் டேடிக்கு என்ன ஃபீட் பண்ணணும்னு தெரியல. இப்போ செர்லாக் கொடுக்குற வரைக்கும் எங்கள் அப்பா செர்லாக் கொடுத்து அந்த அந்த டைமிங்க்கு எல்லாம் பார்த்து, ஒரு ஏஜுக்கு அப்புறம் நம்ம குழந்தைகளுக்கு மாற்றணும் இல்லையா ஃபுட்டு.
செர்லாக் குடுத்துட்டு. ம். புரியுது. ஃபுட்.
அப்போது I kept one person along with me.
ம்.
அவங்க ஃபுல்லாக டேக் ஓவர் பண்ணாங்க.
ம்.
ஃபோர்டீன் இயர்ஸ் வரைக்கும் she took care of my daughter. She just left my house.
okay. So அதான்.
<laughs> Yeah, yeah, yeah.
So work life balance இப்படி போயிட்டு இருக்கு. Okay.
See, uh, when God gives you uh, a trouble, or I will not say trouble, I will say that if there is anything that God gives you in the situation where you cannot hold, He will also give you a solution.
True.
This, the- இது நம்ம எப்படி பார்க்குறோங்கிறது தான் இருக்கு.
ம்.
நீங்க அதை வந்து பிரச்சனையா பார்த்தா அது கண்டிப்பா பெரிய ப்ராப்ளமா தெரியும்.
ம்.
லைஃப்பை நம்ம சிம்பிளா பார்த்தோம்னா அது ரொம்ப சிம்பிள் ஆக்சுவலி.
ம், ம், ம்.
You people are making it complicated. People are making it very complicated when it comes to life.
true.
ஓ, அஹ் இது ம், ஒத்தியா இருந்து நீ எப்படி பண்ற, அதுவா இதான். I don't.
புரியுது. ம்.
நம்ம எல்லாம் தனியாக தான் வந்தோம், தனியாக தான் போக போகிறோம். என்னத்துக்கு அது இவ்வளோலாம் ஏன் சீனு?
<laughs>
தேவையே கிடையாதுல்ல.
புரியுது.
Be independent in everything.
Well said, well said.
Women should be independent in everything, not only finance. என்னை பொறுத்தளவில் it's hard and lesson for me.
Well said. ம்.
அதில் நான் நிறைய இப்போ வந்து பிஹெச்டி முடிச்சிருக்கேன்.
<laughs> பட்டு பட்டு திருந்துறது அப்படின்ற மாரி தானே.
ஆமா. அதனால நான் வந்து அஹ், அந்த மாதிரி வந்து ஒரு இண்டிபெண்டன்சி வேணும் நமக்குன்னு ஒருத்தர் வே- அதெல்லாம் நோ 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 நோ.
பெருசா அத கண்டுக்கிறதே இல்ல. அப்படியே.
அந்த சீனே கிடையாது என்கிட்ட.
<laughs>
Deleted scenes.
Well said சீரியஸா. ஏன்னா Not everybody அது வந்து ஓப்பனா இப்படி சொல்ல மாட்டாங்கல்ல.
ஆமா. ஆமா.
அதுக்கே வந்து ஒரு தனி பாராட்டுகள் சீரியஸா.
ஆ, ஏன்னா அதுதான் உண்மை. அதான் சொல்றேன்ல, ஒரு சிலது வந்து reality, bitter truth, you have to accept it.
ம். ரியாலிட்டி. யா.
அது ஜென்ஸா இருந்தாலும் சரி, லேடிஸா இருந்தாலும் சரி.
ம்.
ஏன் தனியா வாழேன்? ஏன் உனக்கு யாராவது ஒருத்தர் வேணும் வேணும், எனக்கு யாராவது ஒருத்தர் பார்த்துக்கணும்னா வேண்டாம். உன்னை நீ பார்த்துக்கோ. கூட எவனையும் கூட்டின்னு போக போறதில்ல நீ மேல.
<laughs>
தனியா தூக்கின்னு போய் போட்டுற போறாங்க. என்னத்துக்கு அவ்வளவு?
True, true, true.
ஆ G, என்னை பொறுத்தவரை ஹாப்பியா இருங்க. சரௌண்டிங்ஸை ஹாப்பியா வச்சுக்கோங்க.
ம்.
ஒருத்தங்களை நம்ம வந்து க என்னை பொறுத்தவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்ன ச- கஷ்டப்பட்டு அவனையும் சந்தோஷமா இல்லாம நீயும் சந்தோஷமா இல்லாம அப்படி வாழறதுக்கு தனித்தனியா நிம்மதியா, நீ நல்லா இருக்கியா, நான் நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கேன். அவ்வளோதான்.
இது ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல வரும் தெரியுமா? நீ நல்லா இருக்கியா, நான் நல்லா இருக்கேன், நீ சாப்பிட்டியா, நான் சாப்பிட்டேன், அதோட நிறுத்திக்கணும்.
அவ்வளோதான். அவ்வளோதான். இ இத விட பெட்டரா வந்து கண்டிப்பா யாரும் சொல்லவே முடியாது. ஸோ நீங்க உங்களோட பாத்ல அப்படியே ஜாலியா இருங்க.
அவ்வளவுதான். கண்டிப்பா நான் செம்ம ஜாலி டைப். எனக்கு இந்த சும்மா ஓன்னு உட்காந்து அழுதுண்டு Feel பண்றது இதெல்லாம் எனக்கு டைமே கிடையாது.
Yeah. புரியுது.
Because I am very much interested in improving myself, glowing myself.
ம்.
நான் க்ளோ ஆகணும், க்ரோ ஆகணும், என்னோட கரியரை வேற லெவலில்
வேற லெவல்ல போகணும். Wow, well said.
நாளைக்கு என் பொண்ணு என்னை பார்த்து இண்டிபெண்டா இருக்கணும். நான் அவகிட்ட சொல்லிக் கொடுக்கறதே இதுதான்.
ம்.
I am not against love.
ம்ஹும்.
நான் அவகிட்ட சொல்லுவேன், but know your worth.
Aha, well said ma'am. ஏன்னா அந்த நோ your worth வந்து நிறைய பேர் வந்து விட்டுடுறாங்க அது ஆக்சுவலி.
நிறைய லேடிஸ்க்கு தெரிய மாட்டேங்குது. ஆ, ஒருத்தங்க நம்ம கல்யாணம் பண்ணிட்டோங்கத்தாலும் அவன் என்ன இடிச்சாலும் இல்ல நாதா சுவாமின்ட்டு நீ உட்காந்தேன்னு வையேன், இன்னும் போட்டு மிதிப்பான். நீ திருப்பி ஒரு மிதி மிதி, அதுக்கப்புறம் பயந்துருவாங்க.
புரியுது. பயந்துருவாங்க.
தப்பா நினைக்காதீங்க பசங்களா.
<laughs> அதான் அது ஒரு ஐ ஓப்பனிங் மெசேஜ் அப்படின்னு தான் சொல்லணும் கண்டிப்பா. I could see the glow in your face அப்படின் போது கண்டிப்பா உங்களோட லைஃப் ஸ்டைல் பத்தி நான் பேசியே ஆகணும். So kick starting with your skin care அப்படின்னு இருக்கும்போது ஆஹ், நீங்க ஆல்ரெடி ஒரு இடத்துல சொல்லியிருந்தீங்க, மேஜரா வந்து இதுதான் நான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்ட்டு.
ம்.
பட் ஆனால் ஆஸ் we grow வந்து as we age we tend to change our skin கேர்ல.
ஆமா.
நீங்க இன்னும் அதே தான் மெயின்டைன் பண்றீங்களா?
இல்ல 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 நான் என்னன்னா புதுசு புதுசா ஏதாவது ஆராய்ச்சி பண்ணினே இருப்பேன்.
ம்.
ஏன்னா எனக்கும் ஸ்கின் டேனிங்லாம் ஆயிடுச்சு.
ஓகே.
ஏன்னா நாங்க வெயில்ல வந்து சுட்டெரிக்கும் வெயிலில் ஷூட், ஒன்றும் பண்ண முடியாது, காஞ்சி கருவாடு மாதிரி ஆயிடும், சரியா? அப்போ வீட்டுக்கு வந்து நம்ம வந்து என்னெல்லாம் க்ரீமை போட்டாலும் இது பண்ணாலும் அது ஒரு இது இருக்கும். நான் ம், என்ன பண்ணுவேன், ஹேண்ட் மேட்ச்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இப்போ சீரியல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேஸ்ல நம்ம மேக்கப்லாம் போட்ட அப்புறம் ஹேண்டு பின்னாடிலாம் மேட்ச் பண்ணி விடுவாங்க, ஏன்னா டேனிங் தெரியாம இருக்கு.
தெரியாம இருக்கு.
ஆனா வீட்ல வந்து இப்போ நான் புதுசா ஒண்ணு பண்றேன், அது பயங்கரமா எனக்கு ஹெல்ப் பண்ணுது.
ம். ஓகே.
எப்படின்னா பீட்ரூட், கேரட், ஆம்லா, ஆப்பிள், இஞ்சி, அப்புறம் இப்போ வந்து டர்மரிக் கிழங்கு மாதிரி கிடைக்குது தெரியுமா?
ஆமா.
அது இந்த ஆறத்தையுமே தனித்தனியா போட்டு அரைச்சாலும் சரி, ஏன்னா என்னோட பிளெண்டர் சின்னதா இருக்கும்.
ஓகே.
இல்ல மொத்தமா போட்டு அரைச்சாலும் சரி, கொஞ்சம் தண்ணியை விட்டு நல்லா அரைச்சு அந்த ஃபைபரோட வடிகட்டிடக்கூடாது.
ம். ஓகே ஓகே
நான் என்ன பண்ணிட்டேன், கியூப் மாதிரி பண்ணி ஃப்ரீசர் பண்ணிட்டேன்.
ம் ஓகே.
ஸோ டெய்லி காத்தால ஒரு கியூப் அதுல ஹாட் வாட்டரை விட்டு குடிச்சிருவேன்.
ஆஹா, இது Okay.
That really works. இம்யூனுக்கும் ரொம்ப நல்லது, டைஜஸ்டிவ்க்கும் ரொம்ப நல்லது, Skin ஹேருக்கு ரொம்ப நல்லது, ஆம்லா அதெல்லாம் இருக்கிறது.
ம். Okay. ஓகே, அதனால தான் அந்த இது என்ன டூ இன் ஒன் மாதிரி, skin care plus hair ஓகே.
hair care அந்த மாதிரி. மத்தபடி வீட்ல நம்ம பேக் போடுறது, மஞ்சள் அஹ் இது மஞ்சள் கொஞ்சோண்டு அந்த தயிர்ல போட்டு இது பண்ணி ஃபேஸ்ல போட்டுக்கிறது, தக்காளி அது வந்து உங்களுக்கு நல்ல பிரைட்டனிங் கொடுக்கும்.
அந்த மாதிரிலாம். ஆ.
இந்த டேனிங்க்கெல்லாம் சூப்பரா இருக்கும்.
ஓகே.
அதுல கொஞ்சம் மஞ்சள் ஹனி போட்டு நான் தேய்ப்பேன். ஃபுல்லா தேய்ச்சி கை கால்லாம் நம்ம எக்ஸ்போஸ், இப்போ ஆப்வியஸ்லி பிளவுஸ் லைன் தான் உங்களுக்கு கருப்பாக போகுது.
புரியுது ம்.
அதெல்லாம் பண்ணுவேன், அந்த வேலையெல்லாம் பார்ப்பேன்.
ஓகே, இன்னொரு மேஜரான விஷயம் வந்து when when we attain a celebrity status அப்படின்னு இருக்கும்போது வெரி ஃபியூ பீப்புள் தான் ஆக்சுவலி வந்து ட்ரெஸ் ரிப்பீட் பண்ணுவாங்க. இல்லைனா வந்து முடிஞ்ச அளவுக்கு தே கன்ஸ்ட்ரெயின் டு லைக் என்ன லெஸ்ஸராக வாங்கணும், ஆனால் அதை பார்க்க வந்து நல்லா காடி காடியாக இருக்கணும் அப்படின்ட்டு. So what is your plan இந்த ஜுவல்லரிக்கோ இல்லை ட்ரெஸ்?
சிரிப்பு வந்துருச்சு எனக்கு. நான் ஆக்சுவலி நான் சொல்றேன்ல, நான் வந்து ட்ரெஸ்ஸஸ்ன்னு ரொம்ப போய் வாங்க மாட்டேன். ஆனா பிடிக்கும் எனக்கு.
ஓகே.
நான் வாங்கினா கெத்தா ஒரு நாள் வாங்கிடுவேன்.
ஓகே.
நான் ரிப்பீட் பண்ணியிருக்கேனே, நிறைய ரிப்பீட் பண்ணுவேன்.
ஓகே. ம்.
அப்படிலாம் ரிப்பீட் பண்ணாம போட முடியாதுமா.
<laughs> புரியுது, புரியுது.
ஆலியா பட்டே ரிப்பீட் பண்றா, நம்ம ரிப்பீட் பண்ணா என்ன, பண்ணாட்டி என்ன, உலகம் நம்மள பார்க்கவா போகுது?
ஆமா. கண்டிப்பா. புரியுது. இப்போ இன்னொரு இப்போ ஷூட்ஸ்லலாம் இருக்கும்போது, அதுல பெருசா வந்து அந்த சாரீஸ்லாம் வந்து ரிப்பீட் ஆகுது. ஷூட் வந்து புரொடக்ஷன்லயே வந்து சாரீஸ் குடுத்துருவாங்களா? இல்ல நீங்க
இல்ல இல்ல எனக்கு இன்ஸ்டாகிராம்ஸ்ல பாத்தீங்கன்னா நிறைய கொலாபரேஷன் கிடைக்கும்.
ம். ஓகே. ம்.
நான் அவங்களுக்கு ரீல்ஸ் ஃபோட்டோஸ் எல்லாம் பண்ணி கொடுத்துருவேன்.
ம்.
ஆஹ் அந் அதனால எனக்கு சாரீஸ்க்கு பஞ்சமே கிடையாது.
ஓகே.
இப்போ இந்த மாதிரி சூட்ஸ் மீன் சுடிதார்ஸ்லாம் வாங்கணும் அப்படின்னாக்கா I go to some like ஏதாவது கொஞ்சம் புட்டிக் போய் வாங்குவேன்.
ம்.
ஏன்னா இப்போ ஷோஸ் கான்சர்ட்ஸ்லாம் போகிறேன் அப்படின்னா அஹ் கொஞ்சம் நல்லாவே புட்டிக்ஸில் போய் வாங்குவேன்.
ட்ரெஸ் அப் பண்ணணும். ம், ம்.
அப்படி இல்லை அப்படின்னா அமேசானில் சூப்பராக இருக்கும் சுடிதார்ஸ் எல்லாம்.
ஆ.
ஒரு சில பிராண்ட் ரொம்ப நல்லா இருக்கும், அதில் ஒரு நாலஞ்சு எடுத்து வாங்கி போட்டேன்.
நான்கு, அஞ்சு. ஓகே.
கோயிலுக்கெல்லாம் போகிறதுக்கு நான் போனால் கோயில் தாங்க போவேன், நிறைய கோயில் சுற்றுவேன்.
ம், ம், ம்.
ஸோ அதுக்கு நல்ல நல்ல சுடிதார்ஸ் வாங்கி வீட்டில் வச்சிருக்கேன் நான். என் பொண்ணோட மால் போச்சு ஜீன்ஸு
ஜீன்ஸ் அந்த மாரி. ஓகே. இது வந்து டிரெஸ். ஜுவல்லரி ஜுவல்லரிக்கு இம்பார்ட்டன்ட்.
எல்லாமே ஸ்பான்சர் தான் எனக்கு. எனக்கு எல்லாமே வந்து இன்ஸ்டாகிராம்லேருந்து கொலாபரேஷன்ல வந்துடும், அதை ரிப்பீட் பண்ணிப்பேன், அவ்வளோதான்.
அப்படி. ம். ம், ம், ம். அவ்வளோதான்.
ஆ
ஓகே. ஆ நீங்க இன்னொரு விஷயம் சொன்னீங்க. Like very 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 spiritual person அப்படின்ட்டு. ஆ இது வந்து சின்ன வயசுலேருந்து இருந்ததா? இல்ல இப்போ சம்டைம்ஸ் வந்து we bring in a habit when when nothing ah when when we ஏஜ்ன்னு இல்ல.
when we age அப்படித்தானே சொல்ல வரீங்க?
When nothing goes right we bring in a habit அப்படின்ற மாரிலாம் இருக்கும்ல.
No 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 எனக்கு ரொம்ப சின்ன வயசுலேருந்தே நான் இப்படி தான்.
அந்த மாரி தான் இல்ல? ஓகே.
எனக்கு நிறைய சாண்டிங் ஹேபிட் இருக்கு. Like I used to chant a lot.
ம். Okay.
இப் ரீசன் நிறைய பண்ணுவேன். அதில் வந்து ஓம் கம் கணபதையே நமக, இது ஒரு நூற்றி எட்டு சொல்லுவேன்.
ம். ம்.
சுமூகாய நமக, சுமூகாய நமக அப்படின்னாலே அது வந்து கணபதியோட நமக்கு லைஃப்ல சுமூகமாக இருக்கணுங்கிறதுக்காக சொல்றது.
ஓகே. ம், ம், ம்.
சுமூகாய நமகன்னு சொல்லுவேன். அப்புறம் ஓம் நம சிவாய சொல்லுவேன். அப்புறம் சிவனோட காயத்ரி சொல்லுவேன்.
ம்.
நிறைய பாபாவோடது அவ்வளோ சொல்லுவேன். ஹனுமான் சாலிசா ஃபுல்லாக உட்காந்து சொல்லுவேன். நான் நூற்றி எட்டெல்லாம் சொல்லியிருக்கேன் ஹனுமான் சாலிசா.
<laughs>
எனக்கு அதான் சொல்கிறேன்ல, எனக்கு ஃப்ரீ டைம்லேயே ஷூட்டில் பார்த்தீங்கன்னா நான் பாட்டு உட்காந்து சாண்ட் பண்ணிட்டு இருப்பேன். ஃப்ரெண்ட்ஸ் பேச ஆரம்பிச்சாங்கன்னா பேசுவேன், திருப்பி உட்காந்து உட்காந்து சாண்ட் பண்ண ஆரம்பிச்சேன்.
சாண்ட் பண்ணு. Chant. Okay. So coming back to your work. இப்போ வந்து currently you are doing Sindhu Bhairavi. So
Yeah, and Ranjini in Sun T V.
Sun T V. So எப்படி போய்க்கிட்டு இருக்கு? அண்ட் அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ஸ் ஏதாவது கமிட் ஆயிருக்கீங்களா? இல்ல எப்படி?
ஹெக்டிக்காக போகுது எனக்கு. I am happy, I am always working.
<laughs> ம்.
That is what is happiness in life.
okay. கண்டிப்பா, கண்டிப்பா.
Yeah, you you are always busy.
Keeping yourself yes. Keeping yourself occupied and busy.
Yeah, எனக்கு நான் என்னைக்கு வீட்டில் இருக்கேனோ, sometimes when I get off I make sure I spend time with my daughter.
கண்டிப்பா. Wow!
I don't go out with friends. I am not, அதான் சொல்கிறேன்ல, ஃப்ரெண்ட்ஸ்.
சோசியல் பெர்சன் மாரி.
ஆமாம், ஃப்ரெண்ட்ஸோட போனாலும் என் பொண்ணு என் கூட வரணும்னு நான் கேட்டுருவேன்.
ம்.
லைக் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து அப்போ கோயில் தான் போவோம்.
ம், ம், ம். ம்.
போனாலும் நான் சொல்லிடுவேன், என் டாட்டர் வரா மாதிரி டேட்டில் பண்ணலன்னா அவங்களும் அதுக்கு அக்செப்ட் பண்ணி, இல்லை இல்லை நீ உன் பொண்ணை கூட்டிகிட்டு வா, டின்னர்லாம் போவோம் சம்டைம்ஸ்.
ம்.
நான் வந்து நானே எங்கள் அப்பா என் குழந்தை ஜாலியாக டின்னர் போவோம்.
அவ்வளோதான்.
ஆமாம்,
ஸோ அது ஒரு குட்டி உங்களோட குட்டி உலகம்.
குடும்பம் அது அது வந்து ஒரு வேர்ல்டுனே சொல்லலாம்.
கண்டிப்பா. Yes, yes, yes. அ இன்னொரு விஷயம் சொன்னீங்க. As in like be happy with what what is coming to you அப்படின்ட்டு இருக்கும்போது. பட் ஆஃப் கோர்ஸ் நீங்க ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இந்த இண்டஸ்ட்ரியா?
Thirty.
thirty years இந்த இண்டஸ்ட்ரி அப்படின்னு இருக்கும்போது Ah Yeah, okay.
I am forty five now.
So thirty years இந்த இண்டஸ்ட்ரி அப்படின்னு இருக்கும்போது the struggle is real. But ஆனால் என்னன்னு சொல்றது, very very picky in subjects அப்படின்னு இருக்கும்போது twenty five years, I mean thirty years அப்படின்னு இருக்கும்போது உங்களுக்கான அந்த ரீச் கிடைக்கலன்ட்டு நீங்க ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? இல்ல ம்.
நிறைய ஃபீல் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து குக் வித் கோமாளிலாம் வந்து குக்கா போகலாம் இஷ்டம் இல்லை. என்னை வந்து யாராவது கோமாளியா கூப்பிட்டாங்கன்னா I will be very happy.
ஆ, ஆ.
ஏன்னா நான் கோமாளியா போகிறதுக்கு தான் அங்கே லாய்க்கு.
ம், ம், ம்.
என்னை யாராவது விஜய் டிவியில் பார்த்து அம்மா வாம்மா அப்படின்னு கூப்பிட்டாங்கன்னா நான் சந்தோஷமா போயிடுவேன்.
<laughs> கண்டிப்பா. கண்டிப்பா. ஏன்னா I think அடுத்த சீசன் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். Maybe.
ஆமா, I am available, I am still available here.
<laughs> Sweet. Of course இருக்கீங்க. அது விஜய் டிவில ஒரு பார்ட்டா தான் இருக்கீங்க. மேபி ஞாபகம் வச்சு கண்டிப்பா கூப்பிடலாம் போஸ்ட் this interview.
ஆமா, ஞாபகம் வச்சுக்கோங்க, இங்கே வைப்ஸ் அனுப்புறேன்.
<laughs> நெக்ஸ்ட் வந்து அ, இப்போ aaha kalyanam அப்படின்னு இருக்கும்போது அ, அந்த மாமியார் ரோல் வந்து ரொம்பவே என்னன்னு சொல்றது, அ, பயமா இருக்கும் அப்படின்ற அளவுக்கு தான் இருக்கும். ஸோ அந்த கேரக்டர் கண்டிப்பா பேசியே ஆகணும். அ, மாமியார் ரோல் அப்படின்றத வந்து ஜென்ரலாவே ஒரு மாதிரி ஸ்டீரியோ டைப் பண்ணி வச்சிருக்காங்க நிறைய இடத்துல. ஸோ மாமியார் ரோல்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த மாமியார் ரோல் என்கிட்ட, நான் நார்மலா ஒரு வீட்ல மூணு மருமக, ஒன் ஆஃப் the மருமக நீங்கன்னு தான் சொன்னாங்க.
ஓகே. ஆ.
அதுக்கப்புறம் பார்த்தா அந்த மாமியார் தான் வந்து அங்க பயங்கர டிம் இது என்ன சொல்றது கமாண்டிங்கான ஒரு மாமியாருன்னு நான் பயந்து போயிட்டேன் ஃபர்ஸ்ட்.
<laughs> நானா?
என்னது நானா, அதான் நான் சிரிப்பு போலீஸ் ஆச்சே, நம்மளை கூட்டிட்டு போயிட்டு கமாண்டிங்கா அப்படின்னு.
எனக்கு என்ன, <laughs> எனக்கு ஆப்போசிட்டா ஏதோ ஒண்ணு இருக்கு அந்த மாதிரி.
ஆ எனக்கு சீரியஸே வராது ஆக்சுவலி.
ஆ, ஆ, ஆ. ம்.
நான் சீரியஸ்லயே காமெடி பண்ணிட்டு இருப்பேன்.
ஆ, ஆ, ஆ.
என்ன அங்க வந்து நான் ஃபர்ஸ்ட் எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபியூ ஃபியூ டேஸ் வந்து ரொம்ப ரொம்ப எனக்கே ஆர்டிஃபிஷியலாக இருந்தது.
கஷ்டமா இருந்தது. ம்.
மா என்ன பண்ற அது அது எனக்கு அந்த மூஞ்ச சல்கியா வச்சுக்கவே தெரியல.
ஆ, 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 ஆ.
அப்போ ஆனால் டேரக்டர் ரொம்ப ஹெல்ப் பண்ணாரு.
ஆ.
அவர் வந்து சொன்னாரு, அனிதாம்மா நீங்க வந்து இப்படி பண்ணுங்க, இப்படி நடங்க, இப்படி பண்ணுங்க, இன்னும் அந்த கம்பீரம் வேணும்.
ம், ம், ம்.
எனக்கு அந்த கம்பீரமே வரல. நான் உட்காரும் போது இப்படி உட்காருவேன், அந்த கம்பீரமா இப்படி உட்காந்து அது ஒரு மாதிரி மகா இங்க வா நீ அப்படி இப்படிலாம் பேசணும்.
<laughs> ம், ம், ம்.
ஃபர்ஸ்ட் கொஞ்ச நாள் அவஸ்தைப்பட்டேன்.
ஒரு அத்தாரிட்டி மாதிரி. ம்.
ஆ அதுக்கப்புறம் எனக்கு அது டேரக்டரே சொன்னார், ஓகே ராஜலட்சுமியா வராங்க அப்படின்ற மாதிரி ஒரு வாட்டி சொன்னார்.
ம்.
அதுக்கப்புறம் ஓகே அவங்களோட எக்ஸ்பெக்டேஷனுக்கு நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறத மாதிரி தோணுச்சு. First it was very difficult for me to get into that character.
ம். Character. அந்த டிரான்சிஷன் டிரான்சிஷன் எப்படி?
இப்போ ரொம்ப ஈஸியா இருக்கு. ஓனா அழணும்.
<laughs> ஆனா அது ஒரு மாதிரி என்னன்னு சொல்றது, ஆல்மோஸ்ட் நிறைய சீரியல்ஸ்ல ஒரு மாதிரி எமோஷனலாவே காட்டிட்டு இருக்காங்க. அழ வைக்கிறது அந்த மாதிரிலாம் இருக்கே.
ஆமா, கிளிசரின் பாட்டில் ரெண்டு தீந்துருச்சு.
அது <laughs> அது ஒரு மாதிரி கடுப்பா இல்லையா உங்களுக்கு?
கடுப்பா இருக்கும். ஓவர் நெகட்டிவா உட்காந்து ஓவரா அழணும், எல்லாத்துக்கும் அழணும்.
அழணும்.
அது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா நான் அழுது அழுதே ரெண்டு வீடு வாங்கிடுவேன்.
<laughs> அந்த மாதிரி.
அதனால எனக்கு ஓகே.
ரைட். ஒரு பக்கம் aaha kalyanam, இன்னொன்னு சிந்து பைரவி. சிந்து பைரவியுமே வந்து ஆஹ், நிறைய ரீல்ஸ்லாம் பார்க்கும்போது நீங்க எல்லாருமே கும்பல் கும்பலா வந்து செல்ஃபி எடுக்கிறது, நீங்க எல்லாருமே ஒண்ணா தான் இருக்கீங்களே.
ஆமா,
ஸோ அந்த செட்டே ஆக்சுவலி ஃபன்னா தான் இருக்கும்னு தோணும்.
செம்ம ஜாலி டைம் அது.
ஸோ கண்டிப்பா சிந்து பைரவி.
எனக்கு சிந்து பைரவில வந்து நிறைய ஃபேவரட்ஸ் இருக்காங்க. எனக்கு ரொம்ப ஃபேவரட் வந்து சிந்து பைரவில சுமலதான்ட்டு, அவங்க அன்னபூர்ணி கேரக்டர் பண்றாங்க.
ஆ. ஓகே. ஆ, ஆ,
She's a very sweet soul actually.
Okay.
அதனால எனக்கு அந்த செட்ல நான் உள்ள போனோடனே முதல்ல அவங்கள தான் தேடுவேன், அஹ் எங்க இருக்காங்க அப்படின்ட்டு.
ம், ம், ம்.
அவங்களுமே வந்தா இப்போ ஆஹா கல்யாணத்துலயும் அவங்க ஒரு குட்டி கேரக்டர் ஒன்று பண்ணாங்க, ஒரு கெஸ்ட் ரோல் மாதிரி பண்ணாங்க.
ஓகே. ம், ம், ம்.
உள்ள வரும்போதே அனிதா இல்லையா, அனிதா வந்துட்டாளா அப்படின்னு தான் கேட்டு வருவாங்க. எங்களுக்குள்ள ஒரு சின்ன வைபு.
ம், ம், ம்.
இத்தனைக்கு நாங்க டெய்லி பேசிக்கிற ஃப்ரெண்ட்ஸும் கிடையாது.
ஓகே.
ஆஹா கல்யாணத்துல பாத்தீங்கன்னா ஜெயலக்ஷ்மி, ஆஹ் அந்த காயத்ரி கேரக்டர் பண்றவங்க ஜெயா.
ம். ஓகே. ஆ, ஆமாமா. ஆ.
நான் அவங்கள கூப்பிடுறதே ஜெயா அப்படிம்பேன், ஜெயானே கூப்பிட மாட்டேன்.
<laughs> சரியா.
ஏன் அதுல வந்து எனக்கு ஜெயா, இதுல வந்து எனக்கு சுமலதா.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் எனக்கு ஒரு சின்ன வைபு, டீ பார்ட்னர்ஸ் என்னோடது.
கண்டிப்பா. ஆ, இப்போ ஒரு சோசியல் லைஃப் அப்படின்னா கண்டிப்பா அது இவங்க ரெண்டு பேர் தான்.
ஹா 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 ஆமா.
கண்டிப்பா. வெரி
இவ சுமலதாவும் பாத்தீங்கன்னா ரொம்ப கோயில், ஆஹ் ஆமா பயங்கர ஸ்பிரிச்சுவல், அதனால நல்லா செட் ஆயிடுச்சு.
ஸ்பிரிச்சுவல் பெர்சனா. Okay, okay. ஓகே.
ஜெயா நானு நாங்க ஒரு அஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம். நாங்க எல்லாருமே எப்ப பாரு கோயில் சுத்துவோம் ஜாலியா.
ம், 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 ம்.
அதனால எனக்கு அவங்களோடலாம் அந்த வைப் செட் ஆகும்.
வைப் செட் ஆயிடும். பட் ஆனா அதான் அந்த தேர்ட்டி இயர்ஸ்க்கு வந்து ஃபீல்ட்ல இருந்துட்டு இன்னுமே ஒரு ஸ்ட்ரகிளிங் ஜோன்ல தான் இருக்கிறது வந்து எப்படி இருக்கு அது?
இப்ப அது பழகிடுச்சு.
<laughs>
ஏன்னா இப்ப வந்து எனக்கு கொஞ்சம் ஃபெமிலியாரிட்டி கிடைக்கிற மாதிரி தான் ஒரு ஃபீல் கிடைக்குது.
புரியுது. ம்.
உம் அது தெரியல, ஆல் பாபாஸ் கிரேஸ். நமக்கு எப்போ see everybody has their own turn இல்லையா, அந்த டேர்ன் வரும்போது நமக்கு எல்லாமே கிடைக்கும்.
கண்டிப்பா. காலம் பதில் சொல்லும்.
யா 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 ஆனா அது வரைக்கும் நம்ம வந்து சஃபர் பண்ணாம நம்ம இன்னும் அந்த லைம் லைட்ல இருக்கோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
People know me when I go to Saravana Stores or anywhere, எல்லாரும் வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க. That is itself I am feeling blessed.
கண்டிப்பா.
Yeah, you are feeling blessed இல்லையா? அதுவே உங்களை வந்து universe will make you go higher and higher.
Wow!
Yeah,
Wow! Seeing like very பாசிட்டிவா இருக்கிறது வந்து வெரி வெரி என்னன்னு சொல்றது, that is one major push த்ரூனே சொல்லலாம். அது
of course yes, you have to be when in your struggle time.
Ah.
You should not give up. என்னை பொறுத்தவரையில் any woman or any person, you should not give up when it comes to your struggle time. Don't blame the universe. It's just your karma that you are going through.
Wow!
Go through in a very proper way. அதுக்காக அது வராமல் இருக்காது லைஃப்பில்.
ம், ம்.
எல்லாருக்கும் ஸ்ட்ரகிள் பீரியட். நானும் உட்காந்து கதறி கதறிலாம் எழுதிருக்கேன். சரியா, everybody would have gone through.
புரியுது. ம்.
ஆனால் I get up, I make sure I kick start myself. I will have a coffee, I will go for a walk.
Wow!
நான் வந்து விண்டோ ஷாப்பிங் பண்ணி தான் என் மைண்டை சரி பண்ணுவேன். வாங்கலாம் மாட்டேன். விண்டோ ஷாப்பிங் ஜாலியா இருக்கும்.
<laughs> விண்டோ ஷாப்பிங் தான். அதுவே ஒரு த- என்ன ஒரு தெரப்பி தான் அது மேஜரா.
ஆமா, என்ன தெரியுமா பண்ணுவேன், மோச்சி ஷோரூம் போவேன், இருக்கிறதே பெரிய பெரிய ஷோரூம் போயிட்டு எல்லாத்தையும் போட்டு பார்த்துட்டு கிளம்பி வந்துடுவேன்.
<laughs> கிளம்பி வந்தேன். So I could see actually இப்போ என்னன்னு சொல்றது, கோர்ஸ் நீங்க சொன்னீங்க தேர்ட்டி ப்ளஸ் இயர்ஸ் அப்படின்னு இருக்கும்போது the positive ஆட்டிடியூடோட உங்களோட அந்த பொறுமை வந்து சத்தியமா not everybody will have. So keep doing what you doing ma'am. இன்னும் நிறைய நிறைய பண்ணணும்னு my best wishes.
Thank you.
உங்களோட அந்த பாசிட்டிவ் ஆட்டிடியூடுக்காகவே நீங்கள் இன்னும் நிறைய அச்சீவ் பண்ணணும். அஃப்கோர்ஸ் இவ்வளோ நேரம் உங்களை பேச வச்சுட்டு உங்களை பாட வைக்கலன்னா எப்படி? ஸோ கண்டிப்பா
ஓ ஆமால, நான் சிங்கருங்கிறத நான்
கண்டிப்பா எங்களுக்காக ஒரு few lines, any favourite song of yours.
Mukunda Mukunda Krishna Mukunda Mukunda, வரம் தா வரம் தா பிருந்தாவனம் தாவனம் தா. முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா, வரம் தா வரம் தா பிருந்தாவனம் தாவனம் தா. வெண்ணெயுண்டவாயால் மண்ணை உண்டவா, பெண்ணை உண்ட காதல் நோய்க்கு மருந்தாகவா. முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா, வரம் தா வரம் தா பிருந்தாவனம் தாவனம் தா.
Wow!
Thank you.
கேட்டுக்கிட்டே இருக்கலாம் சீரியஸா. ரொம்ப அழகா இருந்தது. ஆஹ் இன்னும் நிறைய நிறைய நீங்க பண்ணணும் மேம். சீரியஸா சொல்றேன். ஏன்னா வந்து it is very rare to see people with very positive attitude in spite of going all the ups and lows in all these thirty years அப்படின்னு இருக்கும்போது, I wish you all the very best.
<laughs> Thank you.
And நீங்க விஷ் பண்ண மாதிரி cook with Comali And நீங்க பண்ண ஆடிஷன்ஸ் வந்து நடக்கணும் அப்படின்ட்டு my best wishes.
Yes. Thank you. Thank you so much.
Thank you, thank you.
Thank you. Thank you.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.